அனைத்தையும் அவங்க செய்த அத்தனை கிரியையும் அவர் ஞாபக புஸ்தகத்துல எழுதி வைத்திருக்கிறார். மறைக்கவே முடியாது. நம்ம இதை போய் சொன்னாக்கா அதுவும் எழுதப்பட்டிருக்கு. அவருக்கு விரோதமா நம்ம செய்தோமா அதுவும் எழுதப்பட்டிருக்கு. நம்ம நல்லது செய்திருக்கிறோமா அதுவும் எழுதப்பட்டிருக்கு. எல்லாம் நியாய தீர்ப்புக்கு முன்பாக வந்து நிற்க போகுது. இந்த அம்மாவுடைய டெஸ்பைஸ்டு ஸ்டேட் கூட கத்தர் கண்டதுனால தான் அங்க பதில் வந்தது, பதில் தந்தார். பாருங்க, இந்த அம்மா இதோட விடலை, அவங்க பர்சிஸ்டண்டா இருக்காங்க பாருங்க. என்னால கற்பம் தரிக்க முடியல, ரைட், என் வேலைக்காரியை நான் விடுறேன். இது யார் செஞ்சா அந்த தப்பை? அவங்களுடைய முன்னோராகிய சேரா செஞ்சாங்க. வேலைக்காரியை கொடுத்து ஒரு காரியத்தை நடப்பித்தாங்க. கர்த்தருக்கு பிரியம் இல்லை. ஆனா இதுலேயும் அதை மாற்றினார் தேவன். அவங்க ரெண்டு மகளுடைய வேலைக்காரிகள் மூலியமாகவும் பிள்ளைகள் பெற்றெடுக்கிறாங்க. எடுத்து யாக்கோபின் சந்ததியை பலுகி பெருக வைக்கிறார். ஏன்னா அவருடைய வார்த்தை அதுதானே, நீ இடம் கொண்டு கொண்டு பெருகுவாய். எங்க? North, south, east and west, வலது புறமும் இடது புறமும் எல் திசையிலையும் நீயும் உன் சந்ததியும் பெருகுவீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். அப்பொழுது யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு, தேவன் அல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான். அப்பொழுது அவள், இதோ என் வேலைக்காரியாகிய பில்காள் இருக்கிறாளே, அவள் என் மடிக்கு பிள்ளைகளை பெறவும் அவளாகிலே அவளாகிலும் என் வீடு கட்டப்படவும் அவளிடத்தில் சேரும் என்று சொல்லி அவனுக்கு தன் வேலைக்காரியாகிய பில்காளை மனைவியாக கொடுத்தாள். அப்படியே யாக்கோபு அவளை சேர்ந்தான். பில்காள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ராகேல், தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தையும் கேட்டு எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு தான் என்று பெயரிட்டாள். மறுபடியும் ராகேல் வேலைக்காரியாகிய பில்காள் பில்காள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு இரண்டாம் குமாரனை பெற்றாள். அப்பொழுது ராகேல், நான் மகா போராட்டமாய் என் சகோதரியோடு போராடி மேற்கொண்டேன் என்று சொல்லி அவனுக்கு நப்தாலி என்று பெயரிட்டாள். லேயாள் தன் பிள்ளை பெறுகிறது பெறுகிறது நின்று போனதைக் கண்டு தன் வேலைக்காரியாகிய சில்பாளை அழைத்து அவளை யாக்கோபுக்கு மனைவியாக கொடுத்தாள். லேயாளின் வேலைக்காரியாகிய சில்பாள் யாக்கோபுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது லேயாள் ஏரா ஏராளமாகிறதென்று சொல்லி ஏராளமாகிறது என்று சொல்லி அவனுக்கு காத் என்று பெயரிட்டாள். பின்பு லேயாளின் வேலைக்காரியாகிய சில்பாள் யாக்கோபுக்கு இரண்டாம் குமாரனை பெற்று, அப்பொழுது லேயாள், நான் பாக்கியவதி, ஸ்திரீகள் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்லி அவனுக்கு ஆசேர் என்று பெயரிட்டாள்.
ஆமேன். அதுக்கு பிறகு பதினெட்டாவது வசனம்.
அப்பொழுது லேயாள், நான் என் வேலைக்காரியை என் புருஷனுக்கு கொடுத்த பலனை தேவன் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு இசக்கார் என்று பெயரிட்டாள்.
இசாக்கு
அப்புறம் லேயாள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு ஆறாம் குமாரனை பெற்றாள். அப்பொழுது லேயாள், தேவன் நல்ல ஈவை தந்தார், என் புருஷனுக்கு நான் ஆறு குமாரரை பெற்றபடியால் இப்பொழுது அவர் என்னோடே வாசம் பண்ணுவார் என்று சொல்லி அவனுக்கு செபுலோன் என்று பெயரிட்டாள்.
ஜெபுலூன்
பின்பு அவள் ஒரு குமாரத்தியையும் பெற்று அவளுக்கு தீனாள் என்று பெயரிட்டாள். தீனாள் என்று பெயரிட்டாள். தேவன் ராகேலை நிலை நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, தேவன் என் நிந்தனையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள். ராகேல் யோசேப்பை பெற்ற பின்பு யாக்கோபு லாபானை நோக்கி, நான் என் ஸ்தானத்திற்கு என் தேசத்திற்கும் போக என்னை அனுப்பிவிடும். நான் உமக்கும் ஊழியஞ்செய்து சம்பாதித்த என் மனைவிகளையும் என் பிள்ளைகளையும் எனக்கு தாரும். நான் போவேன். நான் உம்மிடத்தில் சேவித்த சேவகத்தை நீர் அறிந்திருக்கிறீர் என்றான். அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் நீ இரு, உன் உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறி
குறிப்பினால் அறிந்தேன்.
குறிப்பினால் அறிந்தேன். உன் சம்பளம் என்னதென்று எனக்கு சொல், நான் அதை தருவேன் என்றார். அதற்கு அவன், நான் உம்மை சேவித்து நான் உம்மை சேவித்த விதமும் உம் உம்முடைய மந்தை உம்முடைய மந்தை என்னிடத்தில் இருந்த விதமும் அறிந்திருக்கிறீர். நான் வருமுன்னே உமக்கு இருந்த கொஞ்சம் நான் வந்தபின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகியிருக்கிறது. இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவதும் எப் எப்பொழுது என்றார். அதற்கு அவன், நான் உனக்கு என்ன தர வேண்டுமென்றான். யாக்கோபு, நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை. நான் சொல்லுகிறபடி நீர் எனக்கு செய்தால் உம்முடைய மந்தையை திருப்பி மேய்த்து காப்பேன்.
பாருங்க, நம்ம இன்னைக்கு படிக்கிறது இவர்களுடைய ரெண்டு மனைவிகள், அவர்கள் வேலைக்காரர்கள் பற்றி எவ்விதமாக தேவன் அவர்களுடைய வாழ்க்கையில கவனமாய் உற்று கவனித்தார். இதுல ஒரு மிஸ்டேக் நம்ம கண்டுபிடிக்கலாம். முப்பதாவது அதிகாரம் முதல் வசனத்துல ரேச்சல் போய் யாக்கோபு இடத்துல கேட்குறா, எனக்கு பிள்ளை தாங்க. அதுக்கு யாக்கோபு சொல்ல, நான் என்ன கடவுளா உனக்கு பிள்ளை கொடுக்கறது, தேவன் உன் கற்பத்தை அடைச்சிருக்கிறார். ஸோ தேவனிடத்துல போகிறதுக்காக யாக்கோபு டிரெக்ட் பண்றாரு ரேச்சலை. இந்த அம்மா என்ன சொல்றாங்க, எனக்கு பிள்ளை இல்லைன்னா நான் செத்து போறேன். நாங்க பின் நாட்கள்ல நம்ம படிக்கும் போது அவங்களுடைய மரணம் எப்படி வருதுன்னு பாருங்க. நாவின் அதிகாரம். நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நம்ம கவனமா இருக்க வேண்டியது நாவு. நம்ம என்னத்தை பேசுறோம் அது கவனமா இருக்கணும். ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. எடுங்க, எடுத்து வாசிக்கலாம். எடுமத. நாவானது ரொம்ப முக்கியமான பகுதி நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும். ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. நம்ம என்னத்தை பேச போறோம் அதுதான் கான்சிக்வன்சஸ் நம்ம லைஃப்ல வரும். இந்த அம்மா ரேச்சல் என்ன சொன்னாங்க, எனக்கு பிள்ளை இல்லை, எனக்கு பிள்ளை தாங்க, இல்லாட்டி நான் சாவுறேன்றாங்க. இதுக்கு ஏற்ற வசனத்தை தேவன் என்ன சொல்றார் வேதத்துல? முதலாவது நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்றாம் வசனம்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலிருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்.
ஓகே, அதை பிரியப்படுகிறவர்கள் அதோடைய கனியை புசிப்பார்கள். கனி என்றது என்ன? The fruit.
அதோடைய ஈல்டு. நம்ம என்ன பேசுகிறோமோ அது கொடுக்குற பெனிஃபிட்ஸ். நம்ம லைஃப் எடுத்தால் லைஃப்க்கு உண்டான பெனிஃபிட்ஸ் வரும். டெத்துக்கு உண்டான வார்த்தை வந்துச்சுன்னா டெத்துக்கு உண்டான பெனிஃபிட் வரும். Life and death is in the power of your tongue. Choose life, the benefit of life. Life உடைய பெனிஃபிட்ஸ் என்ன? ப்ராஸ்பெரிட்டி. லைஃப் உடைய பெனிஃபிட் என்னன்னா அந்த கண்டென்ட்மெண்ட் அண்ட் the Joy. இதெல்லாம் the life, living a godly life இன்னும் பெனிஃபிட்டடாக இருக்கும். So let's choose life. Okay, இன்னும் டிஸ்கிரிப்டிவாக புதிய ஏற்பாட்டில் இருக்கு. யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், அஞ்சாவது வசனமே.
அப்படியே நாவானதும் சிறிய அவயவமாயிருந்தும் பெருமையானவைகளைப் பேசும்.
ஸோ பெருமையானதை பேசுறது எது? இந்த நாவு. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் இரக்கம் செய்கிறார். நம்ம வாழ்க்கை இரக்கத்தின் வழியா போகணுமா, அழிவு பெருமைப்பட்ட அழிவுற வழிக்கு போறோமா? தெய்வ ஜனமே சிந்திங்க. ஏன்னா நம்ம வாசிக்கிற பகுதி பெண்கள், பெண்கள் குடும்பத்தை கட்டணும். அவங்க சமுதாயத்தில் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்காங்க. இந்த பெண்களால் தான் பிள்ளைகள் வளர்க்கிறது ஒரு காட்லி சில்ட்ரன், கர்த்தருக்கு பிரியமான வழியில நடத்துறதுக்கு பெண்கள் முக்கிய பகுதியாக இருக்கு. இதுல ரேச்சல் அம்மா என்ன செஞ்சாங்க, அதோடைய கான்சிக்வன்சஸ் என்னென்ன ஹார்ப்பாச்சுன்னு பாருங்க. வாசிங் கண்டினியூமா யாக்கோபு.
பாருங்கள், சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டைக் கொளுத்து கொளுத்திவிடுகிறது. நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தைக் கொளுத்திவிடுகிறதையும்.
நாவினால் ஆயுள் சக்கரத்தையே கொளுத்திடுச்சு. யாருக்கு? ரேச்சல் அம்மாக்கு. பிள்ளை கொடுக்கலன்னு நான் சாவுறேன். எத்தனை நாட்கள் நம்ம கோபத்தில் நம்ம அந்த வார்த்தை விட்டுறோம். ஆனால் அதை சொல்லிட்ட பிறகு when you feel pricked இல்லை, தயவுசெய்து போயிட்டு ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேட்டுருங்க. ஆண்டவரே, நீங்கள் என்னை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கீங்க, ஒரு கிரேட் பிளான் அண்ட் பர்பஸோடு நீங்கள் அனுப்பியிருக்கீங்க, அந்த பர்பஸை நான் செய்யணும்.
அதை செஞ்சுட்டு தான் நான் உம்மண்டு நான் வந்து நிற்கணும். அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய உலகம் எப்படின்னா அநீதி நிறைந்த உலகம். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே பேசுவோம். ஆனால் நெட் ரிசல்ட் என்ன வரும்? நமக்கு நெகட்டிவ் தான் வரும். அந்த நெகட்டிவ் வரும்போது நம்ம லைஃப்பை இம்பேக்டுக்குள்ளே கொடுக்கக்கூடாது. அதை கொடுக்காம brush it aside, leave it to the Lord. He knows the best thing. அவருக்கு தெரியும் பெஸ்ட்டு. ஸோ அதை செய்யும் போது நம்ம மைண்ட் என்ன ஆகும்? கிளியர் ஆகும். அண்ட் நம்ம என்ன செய்யலாம்? கர்த்தாவே, I am choosing life, give me that life, I need to achieve it Lord. அந்த அச்சீவ்மெண்ட்டை மைண்டில் நம்ம நின்றுட்டோம்னு வைங்களேன், ஆண்டவர் எதிர்பார்ப்பார், ஓ என் பிள்ளை நான் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்த்தனோ அதே மாதிரி இருக்காப்புல சொல்லி அவருடைய கிருபையை நம்ம மேலே ஊற்றுவார். அந்த சுச்சுவேஷன் நம்மளால் தாங்கவே முடியாது. தெய்வஜனமே நல்லா நினச்சிக்கோங்க, உங்கள் ஃபேமிலியோ உங்கள் ப்ரொஃபஷனோ எல்லாத்துலேயுமே உங்களால் தாங்க முடியாமல் கார்னராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் I love the Holy Spirit to work. பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவரே சகல சத்தியத்தில் நடத்துகிறேன்னு சொன்னீங்களே, எனக்கு இருக்கிற அன் இந்த அநீதியான உலகத்தில், அந்நியாயம் நிறைந்த உலகத்தில் எனக்கு நீங்கள் கிருபை தாங்க ஆண்டவரே. நம்ம கேட்கும்போது கர்த்தருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய கண்கள் நம்மை நோக்கும். நமக்கு கிருபை தருவார் தேவன். அடுத்த அடுத்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கம்மா.
ஆயுள் சக்கரத்தைக் கொளுத்திவிடுகிறதாயும் நரக ஆக்கினையினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது.
அவ்வளோதான், நமக்கு பிரேக்கப்பே கொடுத்துட்டார். ஆயுள் சக்கரம் போகும், அடுத்தது நரகத்துக்கு உண்டான வழியும் அதுதான். எல்லாமே இந்த ஹோல் டிசாஸ்டர் நம்ம லைஃப்பில் டோட்டல் கேயாட்டிக்ஸ் டிசாஸ்டர் வர்றது இந்த நாவு.